ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا صلى الله على سيدنا محمد

وقال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم أنا سيد ولد آدم لا فخر وبيدي رواه الحمد لا فخر صدق نبي الله صلى الله عليه وسلم جل وعلا الله بن ما لا نكرم يوم

மனைவி மக்கள் குடும்பத்தார் யாவதுக்கும் உயிர்வுக்கு வரையிலும் உடல் சுகத்தை நசிபாக்கி தருவாராக மருத்துவமனை கஷ்டம் அதன் சிறப்பும் செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாலும் என்றோருக்கும் கொடுத்தவர் புரிவாராக வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும் முசிபந்துகளை விட்டும் கிட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்தவரும் உரிவானாக அவருடைய படைப்புகளின் தீர்க்குகள் அனைத்திருந்தோம் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்ததோ முடிவானாக அல்லாஹுவின் மகத்தான பேரர்களால் எங்களுடைய ஜாமியா பிஸ்வா உர்புதாவிலே நாம் இங்கே சங்கமித்திருப்பதில் மிக மிக ஆனந்தம் மகிழ்ச்சி எங்கள் விஸ்வாதிகளை பார்க்கிற போது ரொம்பவே அகமகிழ்ந்து போக்கிறோம் பொதுவாக எல்லா புரோகரம் வந்து கேட்கிற போது தேடி கொடுக்கிற விஸ்வா உலகமா புரோகராக நாமே கேட்டு தேடி வாங்கி பதிவு செய்கிறேன் அதற்கு சொன்ன போது கேட்டாங்க ரெண்டு மூணு திரா தருமஸ்கார்களை பதிவு செய்து கேகிறார் ஏன்னா இது எப்போது நடக்கும் என்று எண்ணு இருப்பவர்களில் நானும் ஒருவன் இங்கே வர வேண்டும் என் முஸ்லாத மக்களை எல்லாம் சந்திக்க எங்கள் காலத்தில் ஓதியவர்கள் மாத்திரமல்ல எங்களுக்கு பின்னாலும் இங்கே விஸ்வாயிகளாக ஆளுவர்களை நான் தமிழக மாத்திரமல்ல எங்கு போனாலும் அங்கே விஸ்வாயிகளை பார்த்தால் அவர்களோடு ரொம்ப சாதாரணமாக நான் உண்டு மாறிவிடுவதுண்டு என்னோடு என்னுடைய கல்வி கல்லூரியோடு அந்த தொடர்பை சாதத்தால் நாங்கள் மறக்கிறதில்லை இங்கே இருக்கிற நிர்வாகிகளும் இந்த ஊர் மக்களையும் எப்போதும் மறந்ததில்லை நாங்கள் கேட்கலக்குவா எங்களுக்கு கல்வி கொடுத்த நீடுவதையும் நெய்வாசலையும் அப்பே காலம் காலம் அதை இருப்பவர்கள் மலர்ந்தவர்கள் இவர்களின் மிகச்சிறந்த தியாகம் நாம் இன்றைக்கு வளர்ந்து இருக்கிறோம் நீண்ட நேரம் எல்லாம் பேசுவதற்கு இல்லை மரியாதைக்குரிய உஸ்தாத் தல்லாமா இஸ்மாயில் அல்லாவுடைய சுகத்தில் பறக்க செய்வான இனிமையாக ரொம்ப மாணவர்களை அனுசரிப்பதற்கு வர்களிடிகமானது ஓது பயான கதிகள் போது பொதுவா நம்ம கல்லூரி நண்பர்கள்லாம் இருக்கிறார்கள் தோல்வி செய்தான் ஓதிய காலம் அனைத்திலும் முதல் மதிப்பெண் பிற செய்தான் அந்தவர்களுடைய பாடத்திலே கருத்தைகள் ஒரு மார்க் ரெண்டு மார்க் கம்மியாக இருந்தாங்க அதர்த்திய மார்க்க குறைஞ்சு கேட்பேன் கண்ணியமா கேட்கிறேன் முஸ்லிம் இல்லாம அவ்வளவு மார்க் போடணுமா அந்த மார்க் முஸ்லிம் இல்லாம இருக்குன்னா தப்சீருடைய ஜலாலையும் ஒரு பிரச்சனை அந்தஸ்து எழுதணும் அதுல எல்லாருக்குமே கொஞ்சம் மார்க் குறைவா போச்சு எல்லாம் பேப்பர் வந்துச்சுன்னா பத்து மார்க் எட்டு மார்க் வருது அதற்கு திருத்தி பெருக்கில வச்சு கொண்டு வருவாங்க திருத்தப்பட்ட மார்க் தூக்கி தூக்கி போட்டாங்க எனக்கு பக்கத்தில் இருந்தவருக்கு முப்பத்தஞ்சு மார்க் எனக்கு இன்னும் பயம் எல்லாருக்கும் அதற்கு கடைசியா திட்டுவாங்க திட்டம் கூட பறக்கத்தான் இருக்கும் என்ன செய்ய போறாங்க தெரியல ஜலாலயம்

மக்களே இன்றைக்கு நாம் பெற்றதிருக்கிறோம் அவருக்கு சொன்னார்களா அதுதான் அவர்களின் வாழ்க்கை நம்மை பார்த்து பார்த்து நடக்கிற மக்கள் இன்றைக்கு உருவாக்குறார்கள் நாம் என்ன செய்கிறோம் என்பதை வாழ்க்கையில் எடுக்க தயாரான மக்கள் ஊர்ல என்ன செய்யறது அதற்கு என்ன சொன்னாங்க என்று நம்முடைய சொல்லுக்காக இயங்கும் சமூகம் நினைத்திருக்கிறது இதை விட பொற்காலம் எது தான் கேட்கறேன் அஞ்சலமி சக்தா படை உசெல்லாம் நின்று அழகு பார்த்த மெஹராபில் அந்த நன்மை இருக்க வைத்தான் அவர்கள் நின்று சமூகத்திற்கு ஆற்றிய உரை நிகழ்த்திய மிம்பரில் அந்த நன்மை நிறுத்தினான் ஆயிரம் ஆயிரம் சமூகத்தின் அழகானவர்களை அவர்களை வார்த்தெடுத்த இடத்தில் அந்த நன்மை நிறுத்தி இருக்கிறார் உடம்பாக்களுக்கு மாத்திரம் சொல்கிறேன் நாம் மென்பருக்கு சொந்தக்காரர்கள் அந்த மென்பர் முகமது ரசூலுக்கு அழகளித்த இடம் மெஹரா

ஒரு தத்துவமும் எப்படி இருக்க வேண்டும் என்பது மாத்திரம்தான் உங்களோடு இந்த தருப்பியாவை நான் நடத்தி முடிக்க நினைக்கிறேன் அதற்கு அவர்கள் கொடுத்த நேரம் ரெண்டு மணி ஐந்து நிமிடத்தில் நான் முடிக்க வேண்டும் ஒரு மதுவும் எப்படி இருக்க வேண்டும் ஆயிரம் தாவிதங்கள் நமக்கு பின்னால் இருக்கிறார்கள் நம் வார்த்தைகளை எடுப்பவர்கள் நம் சொல்லுக்கு மதிப்பவர்கள் நாம் போனால் வரவேற்கு காத்திருக்கிற ஆயிரம் ஆயிரம் தாவிதங்கள் பின்பற்றுகிறவர்களை நாம் சொந்தமாக்கி இருக்கிறோம் ஒரு மதுவும் நமது சாதிக்கு நீங்கள் பதிவு செய்கிறார்கள் முதல் விஷயம் உங்கள் சொற்கள் அணுகாகட்டும் எந்த இடத்திலும் அழகுப்படை இந்த சொற்களை உங்கள் நாவுகள் வெளிப்படுத்தக்கூடாது ஆபாச சொற்களை வெளிப்படுத்தக்கூடாது ஆத்தரப்படும் சொற்களை வெளிப்படுத்தக்கூடாது ஆயிரம் இதயங்களை உடைத்து விடுகிற சொற்களை உங்கள் நாவுகள் வெளிப்படுத்தி விடக்கூடாது காயப்படும் சமூகம் உங்களால் பின்பற்றப்படும் சமூகமாக இருந்துவிட கூட எல்லாருக்கும் தோல்வி செய்வான வருகிறார்கள் பின்பற்றப்படும் இவ்வளவு மசூதி வைத்து பார்த்த நான் கவனிக்க வேண்டியதில்லை என் இவ்வளவு மோதினால்

அவர்களுக்கு பின்னால் குரானுக்கு சொந்தமானவர்கள் வர அவங்க காதி இனிமையான குரலில் ஒரு அழகிய பாடல் கேட்கிறார் ரொம்ப அழகா இனிய குரலில் ஒருவர் படிக்கிறார் அவர் அன்றைக்கு கவி உலகம் தூக்கி சுமந்தவர் அரபு உலகம் அவர் பாடலுக்கும் அவர் ஆட்டங்களுக்கும் முன்னால் மண்டியிட்டிருந்த சாதாரண கிண்டி படித்த கிண்டி படித்த பாடல் இவ்வளவு ஒரே ஒரு வார்த்தை சொன்னார் அவர் இசை தான் நீதாளாவுக்கு ஆனால் வெளிச்சிறந்த கவிஞர் அவர் கை ஒழுகத்திற்கு பின்னால் உலகம் இடும் கேட கறிக்கும் மரியாதை பெற்றிருக்கிறார் ஆனால் அது இசைகளோடு அவர் அமைத்து கொண்டார் ஒரு வார்த்தை தான் சொன்னார் அழகிய வளர்த்த கவுகா நஹாதாமி அல்லாமில்லா அக்கா நஹைரன்லவோ எத்தனை அழகிய குரலைத்தா கொடுத்தான் இனிமையானே ஈர்க்கும் சக்தி வாய்ந்த குரல் அல்லவா இந்த குரல்

காதுங்கள் மொத்தமித்தார் இன்றைக்கு கவிஞர்களின் உலகம் என்று பட்டியல் இருக்கும் அதுல போய் நீங்க பார்த்தால் காதாண பிந்தி வேறு இல்லை அப்துல்லாதோடு காளிகள் என்ற பட்டியலை திறந்து பார்த்தால் அங்கே காதாண பிந்தி அந்தா இடம் காதாணும் பிந்தி ஒரு இவ்வளவு சுழுவதன் தாமையா இருக்கிற நல்ல ஞாபகம் பின்பற்றப்படும் இடத்தில் இருக்கும் நாம் அழகிய சொற்கள் தவாத நடவடிக்கை உடைவர்களோடும் அழகிய சொற்கள் கையாளப்பட வேண்டும் அழகிய செயல்களும் நமது அங்கீகாரம் அழகிய செயல்களும் அங்கீகாரம் நம்முடைய செயல்கள் ஒருவர் ஒரு முகம் சூளிக்கும் செயலாக இருக்க நாம் மதுபு இன்றைக்கு மக்கள் நம்மை பின்பற்றுகிறார்கள் என்பதை காட்டி அங்காணிக்கவும் செய்கிறார்கள்

தங்கத்துடன் மூன்று தாவி மட்டும் வரும்போது அந்த பேர் கிடைக்கும் இங்கே இந்த அரிசியை பாருங்கள் அம்பாசா அறிவிக்கிறார் அம்பாசாயி அறிவித்து சொன்னார் நான் இதை எங்கும் அறிவாய்த்து கேட்டேனோ அன்று முதல் இன்று வரையிலும் அந்த பன்னிரண்டு காத்தை நான் விட்டதில்லை அம்பாசா அறிவித்து நமக்கு தான் தரல் அப்படின்னா அவர்கள் சொன்னால் தயக்க உன்னா அதை அறிவித்து செய்து நான் வருவான் இங்கே நமக்கு அரிசியாக வாதியாக வருகிறது

அதனால் நான் தப்பின் அன்பை பெறுகிறேன் என்றால் நினைக்கிறேன் என்றால் என்னை பின்தொயர்கிறவர்கள் நீடிப்பார்கள் என்றால் அதற்கான பலி ஒவ்வொரு நான் தொடர வேண்டும் நீடிக்க வேண்டும் காலத்தால் எந்த அமலும் என்னை விடுக்கொள்கூட எல்லாம் செய்வார இன்னும் பலதோடு நான் உரையாட வேண்டும் நேரம் ரொம்ப முக்கியம் நிறைய கூட்டங்கள்ல நான் போன முதல்ல சொன்னது

பெற்ற பிள்ளைகளை கண்முடிச்சியாக்கி வைப்பாராம் உடம்பி விடாமல் படுக்கையாக்கி விடாமல் பாதுகாப்பானோடு இன்பத்தோடு அப்பாஹோரை தீர்ந்து வழிபட்டு வாழ்ந்த சீவையும் வாக்கு இயக்கத்தையும் எல்லாம் உங்களுக்கும் இணக்கம் நம்மை எங்களுதத்தை எழுகிறோம் நமது மனைவி மக்கள் உற்றார் உதவினர் பொறுப்பாளர்களின் சேவையை தொடர வைப்பாரா மீண்டும் மீண்டும் நாம் சங்கமமாக செய்வாரா இந்த ஜாமியாவின் முசாதிமார்கள் நிர்வாகிகள் இந்த ஊரில் மக்கள் எல்லோரும் எப்போதும் அவர்களின் வாழ்வின் வாழ்வாதாரத்தில் விசாலத்தை நசிவாக்குவார்கள் உயிருக்கும் மேலான கண்மணி ஆத்தமன் நபியின் சர்வாரை ஆழம் சுந்தர நபிகர் சந்தர்களாக அதே கோசங்கம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளுக்கு பெரும் பாக்கியத்தை அப்பா நம் எல்லோருக்கும் கொடுத்தவர் பெரிவார்கள் என்ன நல்ல துவாக்களோடு உங்கள் எல்லோருடைய துவாவை ஆதரவைத்து குறிப்பாக இந்த உஸ்தாத்மார்களுடைய உயிரோட்டமான துவாவை